தமிழ் புத்தாண்டான சித்திரை முதல் நாள் நாளை பிறக்க இருக்கும் நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக கனி காணும் நிகழ்ச்சிக்காக பொதுமக்கள் சித்திரை விசு கொன்றைப்பூ மற்றும் காய்கனிகளை வாங்க கடை வீதிகளில் கூடியுள்ளனர். கைநீட்டம் என்னும் நிகழ்ச்சி சித்திரை விசுவின் பிரதான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு இறைவனுக்கு படைக்கும் பொருட்களை வாங்க பொதுமக்கள் அலைமோதுவதால் தமிழ் புத்தாண்டை வரவேற்பு களை கட்டியுள்ளது. தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் முதல் தேதி கொண்டாடப்படுகிறது. தமிழ் நாள்காட்டியில் சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுவதாகும். உலகம் முழுவதும் தமிழர்கள் இதனை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் நாளை சித்திரை 1 பிறக்க இருக்கும் நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்கள் சித்திரை விசு கனி காணும் நிகழ்ச்சி கொண்டாடுவதற்காக அதற்கான பொருட்களை வாங்க கடை வீதிகளில் குவிந்துள்ளனர். சித்திரை விசு என்பது கைநீட்டம் என்னும் பாரம்பரிய நிகழ்ச்சிகளோடு இணைந்து வருவது. இல்லங்களில் கண்ணாடி முன்பு காய், கனி மற்றும் கொன்றைப்பூ என்னும் மலரை வைத்து சிறப்பு வழிபாடு செய்வர். பின்னர் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கைநீட்டம் வழங்கி தமிழ் புத்தாண்டை வரவேற்பர். இது பிறருக்கு கொடுத்து உதவும் பண்பை காட்டுவதாகும். விவசாயம் செழிப்பதற்காகவும் இவ்விழா பண்டு தொட்டு நடைபெற்று வருகிறது. அதற்காக இன்று வடசேரி பகுதியில் பொதுமக்கள் காய், கனி மற்றும் கொன்றைப்பூ வாங்க அலைமோதி வருகின்றனர். இதனால் தமிழ் புத்தாண்டை வரவேற்க பொதுமக்கள் தயாராகியுள்ளனர்.